Hi everyone, welcome to Option Tamil Trader. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கு பாருங்க, கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன். சரியா? இந்த ரெண்டையும் எப்படி நம்ம ஒரே சார்ட்ல கொண்டு வரலாம். ஓகே, அது ஃப்ரீ தான் இது. சரியா? நீங்கள் எந்த வித இதுவும் பண்ண தேவையில்லை. ஓகேவா? இது எப்படி நம்ம ஒரே சார்ட்ல கொண்டு வரலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேவா? இது ஆல்ரெடி நம்மளோட குரூப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பிளைன் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஓகேவா? சரி, நிறையா பிகினர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இது தெரியாது. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். சரி, நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். சரியா? நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த இடத்துல மார்க்கெட் இருக்கும்போதே நம்மளோட குரூப்பில் வந்து என்ன பண்ணியிருந்தேன், ஷேர் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் வந்து மீட்டிங் ஆகும், மீட்டிங் ஆகி இந்த மீட்டிங் ஆகிற இடத்துல இருந்து யார் மேலே போவாங்க, யார் கீழே வருவாங்க அப்படின்றத நம்ம ஒரு லெவல் வச்சுருக்கோம். அந்த லெவல் பிரேக் பண்ணி யார் மேலே போகிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பாயிண்ட் என்ன பண்ணுவாங்க, மேலே போவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரியா? நம்ம குரூப்பில் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லெவல் பிரேக் ஆச்சு. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இல்லை சிக்ஸ்டி டு எயிட்டி பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிருக்கு. சரியா? மேலே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சைடு வேஸில் மார்க்கெட் போயாச்சு. ஓகே, சரி, இப்போ நம்ம இந்த புட் ஆப்ஷனை நம்ம எப்படி இதில் கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சரியா? அதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன பண்ணுறேன், இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு இண்டிகேட்டர் பேஸ் மாதிரி தான் வரும். சரியா? இது நான் இப்போ இது பண்ணிட்டேன் அப்படின்னா இது வந்து போயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? போட்டாச்சுன்னா வந்துடும். சரி, இதை நம்ம எப்படி நம்மளோட சார்ட்டில் கொண்டு வரலாம் அப்படின்றத நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. சரி, இங்கே பாருங்க, இந்த நிஃப்டிக்கு பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குதா, அதில் என்ன பண்ணணும், நம்ம அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, அதில் என்ன பண்ணுங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க. சரியா? அதை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே என்ன பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க. அதாவது நம்மளுக்கு எந்த இது வேணுமோ, அதாவது எந்த சிம்பிள் வேணுமோ அதை நீங்கள் சர்ச் பண்ணுங்க. ஓகேவா? நான் உதாரணத்துக்கு இப்போ நிஃப்டி நீங்கள் அதே தான் அந்த ஃபார்மேட்லேயே தான் போடணும்னு இல்லை, நீங்கள் எந்த ஃபார்மேட் வேணாலும் போடலாம். சரியா? அதாவது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த இதை நம்ம வச்சுருக்கோம். ஏடிஎம் ஏடிஎம் நம்ம சூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ நான் அந்த இதுக்காண்டி நான் சூஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அதில் இதில் வந்து நீங்கள் எந்த இது வேணாலும் நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம். சரியா? எதை வேணாலும் நீங்கள் பேர் பண்ணி என்ன பண்ணலாம், கம்பேர் பண்ணி இதனோட நீங்கள் மெர்ஜ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? சரி, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஆல்ரெடி நம்ம கால் ஆப்ஷன் வச்சுருக்கோம். நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் புட் ஆப்ஷன் நம்ம எடுக்க போகிறோம். சரியா? புட் ஆப்ஷன் நம்ம கொடுத்தாச்சு. எக்ஸ்பைரி டேட் பார்த்துக்கோங்க, எக்ஸ்பைரி டேட் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதையும் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ஓகே பண்ணிவிடுங்க. ஓகே பண்ணியாச்சு. ஓகேவா? சரி, இப்போ நம்மளுக்கு என்ன ஆச்சு, இங்கே வந்துருச்சு. இங்கே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு லைனாக தான் வரும். சரியா? இது என்ன பண்ணியிருக்கு, ஒரு லைனாக தான் வரும். நம்ம அதை என்ன பண்ணணும், செட்டிங்கில் போய் மாற்றணும், கேண்டில் ஸ்டிக்காக மாற்றணும். சரியா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இங்கே போகிறோம், இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் அங்கே ஓகே பண்ணோன்னே இந்த இடத்துல இண்டிகேட்டர் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த ப்ரீமியம் வந்து வந்துடும். சரியா? ஸோ நம்ம அதை என்ன பண்ண போகிறோம், அதில் போயிட்டு செட்டிங் போவோம். ஓகேவா? நீங்கள் வந்து செட்டிங் போங்க. செட்டிங் போனீங்க அப்படின்னா நீங்கள் இதில் கூட இந்த செட்டிங்கில் கூட நம்ம என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வேற ஸ்ட்ரைக் வேணும்னாலும் இந்த இதில் போய் நம்ம என்ன என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். சரியா? ஸோ நம்மளுக்கு இப்போ அது வேண்டாம். இந்த ஸ்டைல், அந்த ஸ்டைலில் போயிட்டு அடுத்த ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, செலக்ட் பண்ணுங்க. ஓகேவா? இதை நம்ம என்ன பண்ணுறோம், செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு இதில் நம்மளுக்கு கேண்டில் ஸ்டிக் இருக்கு இல்லையா, இந்த கேண்டில் ஸ்டிக்கை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே கேண்டில் ஸ்டிக் மாறிடும். சரியா? உங்களுக்கு கலர் வேணாலும் கலர் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஓகேவா? கேண்டில் ஸ்டிக் கலர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இதில் இல்லை வேறு எதுவுமே கொடுக்கல, தேவையில்லை. நீங்கள் இந்த இன்புட்டில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் போய் வேறு ஸ்ட்ரைக் வேணும்னா நீங்கள் எடுத்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் இந்த இன்புட்டில் போயிட்டு. ஓகே, இப்போ நம்ம ஏதோ ஓகே கொடுத்துடலாம். அவ்வளோதான், இங்கே வந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இந்த பக்கம் உங்களுக்கு பர்சன்டேஜில் காட்டும். சரியா? அதை நம்ம வந்து நார்மலாக ப்ரைஸ்க்கு எப்படி மாற்றுறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏர் வாங்க வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இதில் பர்சன்டேஜ் அப்புறம் ரெகுலர். இதில் நம்ம என்ன பண்ணணும், ரெகுலராக கொடுக்கணும்.
ரெகுலர் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக என்ன ஆகும், சார்ட்டில் இருக்கிற மாதிரி வந்துடும். நீங்கள் இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான், இதுதான் செட்டப். சரிங்களா? இதுதான் என்ன பண்ணணும், நம்மளுக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வர்றதுக்கான செட்டப் இந்த இதுதான், ஈஸி மெத்தேடு தான். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பயன்பெறுங்கள். ஓகேவா? ஃப்ரீ வெரிஷனில் இது கிடைக்கும். ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.